செங்குன்றம் அருகே வடகரையில் எம். வி. எம். மஹால்! என். ஆர். தனபாலன் திறந்து வைத்தார். சென்னை செங்குன்றம் அருகில் வடகரையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் எம். வி. எம். ரமேஷ்குமார் கட்டியுள்ள எம். வி. எம். மஹாலை பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என். ஆர். தனபாலன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். Violet Dhanapalan, M. V. M. Rameshkumar, Tamilselvi Rameshkumar, ராகுல், சஸ்விகா மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ. தர்மராஜ், எம். ஆர். சிவக்குமார், மாநில செய்தித் தொடர்பாளர் ஜி. சந்தானம், மாநில வர்த்தக அணி செயலாளர் எம். வைகுண்டராஜா, மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் உதயகுமார், மத்திய சென்னை மாவட்ட அமைப்பாளர் வி. பி. ஐயர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அமைப்பாளர் காமராஜ், மாவட்ட செயலாளர் குலசைமுத்துலிங்கம், தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் ஆர். பாலமுருகன், சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் மணிராஜ், தி. நகர் தொகுதி தலைவர் எம். டி. ஏ. பாலமுருகன், அம்பத்தூர் தொகுதி தலைவர் சர்மகனி, அம்பத்தூர் தொகுதி செயலாளர் காசிராஜன், நாடார் பாதுகாப்பு நல சங்க தலைவர் சங்கரலிங்கம், தமிழ்நாடு நாடார் பேரவையின் திருவள்ளூர் மாவட்ட அமைப்பாளர் சிலம்பரசன், ஆர். முருககனி, மாவட்ட செயலாளர் கே. பி. நல்லதம்பி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.